காவல்துறையினால் படுகொலை செய்யப்பட்ட அஜித்குமார் பற்றி நினைக்கிற பொழுதே, பேய் அரசு செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்று பாரதி எழுதிய அந்த கவிதை வரிதான் என் கவனத்திற்கு வருகிறது. இன்றைக்கு சாத்திரங்கள் பிணம் தின்னுகின்றன. இவற்றை இந்த சமூகம் மௌன பார்வையாளராக எவ்வளவு காலம் பார்த்து கொண்டிருக்கப் போகிறது? திராவிட முன்னேற்றக் கழக அரசு எதை செய்தாலும் சரி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒத்து ஊதுகின்ற கட்சிகள் எல்லாம் இனியும் இதே காரியத்தில் தான் ஈடுபட போகின்றனவா? இந்த கட்சிகளுக்கெல்லாம் மக்கள் நலன் மீது நாட்டம் இல்லையா? தங்களுடைய சுயநலனுக்காக, தாங்கள் இரண்டு மூன்று சட்டமன்ற தொகுதிகளை பெறுவதற்காக, இரண்டு மூன்று நாடாளுமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தை இவர்கள் அலங்கரிப்பதற்காக இந்த அரசு எந்த தவறை செய்தாலும் அதை சுட்டிக்காட்டுவதற்கு கூட தயங்கக்கூடிய அளவுக்கு இருப்பதென்றால் நீங்கள் எந்த வகையில் அரசியல் கட்சி என்று எனக்கு புரியவில்லை.